அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு காரியத்தை நன்றாக நினைவிலே கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனும், வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு எண்ணம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் புற்றீசல் போன்று புது புது ஆசைகளும் எண்ணங்களும் விருப்பங்களும் எதிர்பார்ப்புகளும் தோன்றுகின்றன. அவற்றில் அநேகம் வெற்றியை பெறுவதும் அநேகம் வந்த இடத்திலேயே மடிந்து போவதும், எங்கே தொடங்கினதோ எங்கே ஆரம்பமானதோ அங்கே மடிந்து போவதையும் நாம் பார்க்கிறோம். ஆனாலும் ஒவ்வொரு வருடம் தொடங்கும் பொழுதும், ஒரு வருடத்தின் முடிவு வரும் பொழுதும், அது தொடங்க போகும் பொழுதும் மனிதன் பல்வேறு சிந்தனைகளோடு அதை எதிர்கொள்ளுகிறான். எல்லா தேவ பிள்ளைகள் மாத்திரமல்ல, உலகத்தில் பிறந்துவிட்ட ஒவ்வொரு மனிதனும் இந்த வருடமாவது எனக்கு ஒரு நன்மை நடக்காதா, வரப்போகிற வருடத்திலே ஒரு மேன்மை, மேன்மைக்கு மேல் மேன்மை, அல்லது சமாதானத்திற்கு மேல் சமாதானம், வெற்றிக்கு மேல் வெற்றி, ஒரு கிருபைக்கு மேல் கிருபையை நான் பெற்றுக்கொள்ள முடியாதா என்று நினைக்கிற காரியங்களை நாம் இந்த உலகத்திலே நன்றாக பார்க்க முடியும். ஒரு வருடத்தின் முடிவு வரும் பொழுது, ஐயா இந்த வருடத்திலே இவைகள் இவைகளெல்லாம் எனக்கு நடக்கவில்லை, இப்படி இப்படியெல்லாம் எதிர்பார்த்திருந்தேன், அவைகளெல்லாம் என் வாழ்க்கையிலே காணல் நீரை போல் காணாமல் போய்விட்டது, என் வாழ்க்கையில் நான் நம்பியிருந்த காரியங்கள் நடக்கவில்லை, ஒருவேளை வருடத்தின் முடிவு வந்துவிட்டது, இந்த புதிய வருடம் என் வாழ்க்கையிலே ஒரு நல்ல நம்பிக்கையை தரும், இந்த புதிய வருடத்திலாவது நான் இப்படி இப்படி நிச்சயமாய் வாழுவேன், இன்ன இன்ன முடிவுகளோடு இன்ன இன்ன சீர்திருத்தமான நடவடிக்கைகளோடு ஒரு மாறுபட்ட வாழ்க்கை வாழ்வேன், நிச்சயமாய் வரப்போகிற வருடம் எனக்கு வெற்றியை, வளர்ச்சியை, வாய்ப்பை, என் வாழ்க்கையிலே ஒரு பிரேக் த்ரூவை, வெற்றி திருப்பு முறையை தரும் என்று நம்புகிறவர்கள் உண்டு. அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் பல்வேறு சூழ்நிலைகளை நாம் கடக்கும் பொழுது இப்படியாய் பல்வேறு எண்ண போராட்டங்கள் நம் இருதயத்திலே தோன்றுவது உண்டு. ஆமேன். இப்பொழுதும் என் அன்பு தேவ பிள்ளைகளே, அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நிச்சயமாய் இன்று கர்த்தர் உங்களோடு பேச போகிற அற்புதமான வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையை ஒரு வெற்றி திருப்பு முனையை நோக்கி, உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் என்ன என்ன ஆசீர்வாதங்களை, வாக்குத்தத்தங்களை, என்ன என்ன தீர்க்க தரிசனங்களை உங்களுக்காக கொடுத்தாரோ அவைகளை அடையும் பொருட்டு, அவைகளை பெற்றுக் கொள்ளும்படி உங்களை நிச்சயமாய் இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் வழி நடத்தும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாய் யோசுவா புஸ்தகத்திலே நிச்சயமாய் கர்த்தர் யோசுவாவோடு பேசும் பொழுது, தாசனாகிய மோசே மரித்து போனான், யோசுவாவே நீ எழுந்து அறையை கட்டிக்கொண்டு நில் என்று சொல்லி யோசுவாவுக்கு கொடுத்த நல்ல அறிவுரைகள் நன்றாக கவனியுங்கள். யோசுவாவின் காலத்திலே மோசே என்கிற மகா பரிசுத்தமான மகா பெரிய ஒரு அற்புதமான தேவ மனிதன் மரித்த பிறகு அவனுடைய இடத்தை நிரப்ப வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு யோசுவாவுக்கு வருகிறது. ஐயா, நான் எடுத்திருக்கிற திடீரென நான் எடுத்திருக்கிற பொறுப்பு, நான் கடந்து செல்ல வேண்டிய நாடுகள், நான் கடந்து செல்ல வேண்டிய போராட்டங்கள், யுத்தங்கள், சோதனைகள் எல்லாவற்றிலும் நான் எப்படி எப்படி வாழப்போகிறேன், எப்படி எப்படி ஜெயம் எடுக்க போகிறேன், மோசே பெற்றது போல நானும் ஜெயம் எடுக்க முடியுமா என்ற பல்வேறு பல்வேறு கேள்விகளோடு நிச்சயமாய் ஜோசுவா நின்று கொண்டிருந்திருக்கலாம். பாருங்கள், கர்த்தர் ஜோசுவாவுக்கு என்ன சொன்னாரோ, என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வேதத்திலே இந்த காரியங்கள் எல்லாம் எழுதப்பட்டது ஒன்றும் யோசுவாவுக்காக அல்ல. யோசுவாவுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், கற்பனைகள், கட்டளைகளை எல்லாம் யோசுவா எப்படி கடைபிடித்து வெற்றி சிறந்தாரோ, எப்படி தேவ வழிமுறைகளின்படி நடந்து எப்படி யோசுவா யாரும் எதிர்பாராத மகிமையான வெற்றிகளை பெற்றுக்கொண்டாரோ, அதே வழியிலே நீங்களும் நிச்சயமாக வரப்போகிற ஆண்டிலே மாபெரும் வெற்றியை, வளர்ச்சியை, மேன்மையை, சந்தோஷத்தை, சமாதானத்தை, நீங்க விரும்பிய எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நன்றாக கவனியுங்கள். கர்த்தர் என்ன மோசேக்கு சொன்னாரோ, என்ன யோசுவாவுக்கு சொன்னாரோ, எந்த காரியத்தை உங்களுக்கும் எனக்கும் எழுதி கொடுத்திருக்கிறாரோ அதை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே செய்வார் என்பதை விசுவாசியுங்கள். பாருங்கள், ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே கர்த்தர் இப்படியாக யோசுவாவை பார்த்து சொன்னது மாத்திரமல்ல, இன்று இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் கர்த்தர் இந்த வார்த்தைகளையே பகிர்ந்து கொள்ளுகிறார். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் கால் மிதிக்கும் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். Mighty God, ஹalleluya. நீங்கள் விரும்பின விரும்பி கால் பதித்த, ஓ நீங்கள் விரும்பி விரும்பி விசுவாசிக்கிற எவ்விடத்தையும் நான் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் என்றென்றும் இருக்கும்படியாக கொடுத்தேன் கொடுத்தேன் என்பதுதான் தேவனுடைய வாக்குறுதி. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசித்து தேவனுடைய கற்பனைகளின்படி கட்டளைகளின்படி நடப்பீர்களே ஆனால் நிச்சயமாய் அவர் கொடுத்தேன் என்று சொன்னதை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இனி கொடுக்க போகிறவைகள் அல்ல, உங்களுக்கென்று வாக்குத்தத்தம் பண்ணின நல்ல காரியங்கள், ஓ சிறப்பான வாக்குத்தத்தங்கள், தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு சொல்லப்பட்ட காரியங்களை எல்லாம் நீங்கள் தான் நீங்கள் தான் சுதந்திரித்துக் கொள்ள போகிறீர்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பிரயாணத்திலே, இந்த மகிமையான உங்கள் வாழ்க்கை பிரயாணத்திலே ஐயா, நிச்சயமாய் ஐந்தாம் வசனத்திலே கர்த்தர் யோசுவாவோடே சொன்னது போலே உங்களோடும் இன்று சொல்லுகிறார். நீங்கள் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் ஒருவனும் ஒரு பிரச்சனையும் ஒரு சோதனையும் ஒரு தோல்வியும் ஒரு சேலஞ்சும் உங்களுக்கு முன்பாக எதிர் நிற்பதில்லை. கர்த்தரே இதை சொல்லுகிறார். நான் மோசேயோடு இருந்தது போலவே உன்னோடும் இருப்பேன். ஓ மைட்டி காட், எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்கள். நான் மோசேயோடு இருந்தது போலவே கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இருப்பேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் நம்ப வேண்டும், உறுதியாய் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் எங்கள் தேவன், அவர் எங்களை மரண பரியந்தமும் நடத்துவார். ஏ மரண பரியந்தம் நாங்கள் கடந்து சென்றாலும் சரி, அங்கேயும் ஆபத்தில் அவரே எங்களோடு இருந்து எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு, ஓ எங்களோடு இருந்து எங்களை விடுவித்து எங்களை தப்புவித்து எங்களை கனப்படுத்துவார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தர் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாள் மட்டும். ஐயா, இதுவரை எத்தனையோ பிரச்சனைகளை எதிர்கொண்டு விட்டேன், இதுவரை எத்தனையோ சிக்கல்களும் சிரமங்களும் என்னை சூழ்ந்து வந்தது, ஓ எத்தனையோ தோல்விகள், அவமானங்கள், வெட்ககரமான சூழ்நிலைகளிலே அகப்பட்டுக் கொண்டேன், எத்தனையோ முறை சிறையிருப்பில் இருப்பது போன்று இருந்து தப்பித்திருக்கிறேன். ஆனாலும் ஒரு சிறையிருப்பில் இருந்து தப்பித்து இன்னொன்றில் அகப்பட்டுக் கொண்டேன். ஐயா, புலியிடம் இருந்து தப்பி சிங்கத்திடம் அகப்பட்டுக் கொண்டது போல, ஓ பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, வேதனைக்கு மேல் வேதனை என்கிறீர்களா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் பாருங்கள், இந்த வார்த்தைகளை நன்றாய் கவனியுங்கள். கர்த்தர் உங்களை பார்த்துதான் இன்று ஆறாம் வசனத்திலே சொல்லிய நல்ல வார்த்தைகளை சொல்லுகிறார். பலம் கொண்டு திடமனதாயிரு, பலம் கொண்டு திடமனதாயிரு. அன்பு தேவ பிள்ளைகளே, பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள், எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். பலம் கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட ஓ உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இந்த வேதத்திலே என்ன என்ன நல்ல காரியங்களை எழுதி கொடுத்தாரோ, என்ன என்ன நல்ல வாக்குத்தத்தங்களை எழுதி கொடுத்திருக்கிறார்களோ, அவைகளை எல்லாம் நீங்கள் நிச்சயமாய் நிச்சயமாய் சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், விசுவாசத்திலே உறுதியாய் நில்லுங்கள். என்ன நடந்தாலும் சரி, கர்த்தர் எங்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் எங்கள் வாழ்க்கையிலே பலிக்கும் என்ற விசுவாசத்தோடு நீங்கள் நிற்கும் பொழுது, விசுவாசத்தோடு நீங்கள் தைரியமாய் நிற்கும் பொழுது, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை பெற்றுக் கொள்ளுவீர்கள். இந்த உலகத்திலே நீங்கள் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் ஒருவனும் ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு எதிர் நிற்பதில்லை. அவர் மோசேயோடு எப்படி இருந்தாரோ, யோசுவாவோடு எப்படி இருந்தாரோ, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை என் தேவன் எப்படியெல்லாம் நிறைவேற்றினாரோ, அப்படியே உனக்கும் உன் பிள்ளைகளுக்குமாய், உனக்கும் உன் குடும்பத்திலும், உனக்கும் உன் கையின் பிரயாசங்களிலும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளோடும் இந்த கர்த்தரே யுத்தம் பண்ணுவார். ஓ, யுத்தம் கர்த்தருடையது என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, யுத்தம் கர்த்தருடையது. உங்கள் பிரச்சனைகளை, துக்கங்களை, துயரங்களை கொண்டு பயப்படாதிருங்கள். பலம் கொண்டு திடமனதாயிருங்கள்.
எங்கள் தேவன், நாங்கள் சும்மா இருப்போம், எங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று தைரியமாய் சொல்லுங்கள். நிச்சயமாய், நிச்சயமாய், அதி நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை காண்பீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், ஒரு அற்புதமான ரகசியத்தை, ஓ அற்புதமான தேவ திட்டத்தை கர்த்தர் யோசுவாவுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பாருங்கள், கவனியுங்கள், நன்றாக கவனியுங்கள். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படி மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். அப்பொழுது அதை விட்டு வலதுபுறமும் இடதுபுறமும் விலகாதிருப்பாயாக. இந்த நியாய பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதி இருக்கிறபடியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி மாத்திரம் இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்பொழுது நீங்களும் உங்கள் வழியை வாய்க்க பண்ணுவீர்கள். அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவீர்கள். ஹல்லேலூயா. ஓ, கர்த்தர் உங்களுக்காக எழுதி கொடுத்த பிரமாணங்களை, கட்டளைகளை, நீதிகளை நிச்சயமாக நீங்கள் கை கொண்டு நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே, ஓ உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் ஒருவனும் ஒரு ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு முன்பாக எதிர்நிற்பதில்லை, எதிர்நிற்பதில்லை. ஐயா, அவர் எழுதி கொடுத்த வாக்கியங்கள், நல்ல வார்த்தைகள் உங்கள் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. என்ன வந்தாலும் சரி, அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ வார்த்தையை சொல்லுங்கள். கர்த்தர் கொடுத்த வாக்குறுதிகளை சொல்லுங்கள். ஓ, என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, நான் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் ஒருவனும் எனக்கு முன்பாக எதிர்நிற்பதில்லை. ஒரு பிரச்சனையும் ஒரு சிக்கலும் ஒரு சோதனையும் ஒரு ப்ராப்ளமும் எனக்கு முன்பாக எதிர் நிற்பதில்லை என்று உறுதியாய் சொல்லுங்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நியாய பிரமாணத்தில் எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் உங்கள் வாயை விட்டு பிரியாதபடி நீங்கள் அவற்றை உச்சரிக்கும் பொழுது நீங்கள் என்ன பேசினீர்களோ அது உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் உண்டாகும். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்களே உங்கள் வழியை வாய்க்க பண்ணுவீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும்? நீங்கள் வாயினால் என்ன சொல்லுகிறீர்களோ அப்படியே இருக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை, மாற்றமே இல்லை. இதுதான் வேத சட்டம், இதுதான் வேத பிரமாணம், இதுதான் தேவனுடைய திட்டம் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் வார்த்தையினால், உங்கள் வாயினால் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ, நீங்கள் வாயினால் தேவனுடைய வார்த்தையை எடுத்து பிரயோகிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் ஒன்றும் வெறுமையாய் திரும்பாது. உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் குடும்பங்களை குறித்து, ஐயா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை குறித்து நீங்கள் உங்கள் வாயினால் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுங்கள். எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறவர்கள் எல்லாம் என் தேவனால் கூடுகிற கூட்டம் அல்ல. இன்று எவர்களெல்லாம் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்களோ அவர்களெல்லாம் நிச்சயமாய் என் பட்சமாய் கடந்து வருவார்கள் என்று சொல்லுங்கள். நிச்சயமாய் அது நடக்கும்.
இந்த உலகத்தில் என்ன நடக்காமல் போகலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்காமல் போகலாம். நீங்கள் விசுவாசத்தோடு உங்கள் வாழ்க்கையிலே எவ்வளவேனும் சந்தேகப்படாமல், உங்கள் இருதயத்திலே எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் நீங்கள் சொன்னபடியே நடக்கும் என்று நீங்கள் விசுவாசித்தால் மலை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் மாறி, ஏ இந்த இரண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றை போல் அல்ல, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என் தேவன் எனக்கென்று கொடுக்கிற கர்த்தருடைய என் தேவனுடைய அனுக்கிரகத்தின் ஆண்டு, என் தேவன் எனக்கு நீதி செய்கிற ஆண்டு என்று விசுவாசியுங்கள். அது அப்படியே நடக்கும் நிச்சயமாய், எந்த மாற்றமும் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே தேவ பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுங்கள், தேவ பிரமாணங்களை நடவுங்கள், தேவ பிரமாணங்களை உங்கள் வாயினால் சொல்லுங்கள். வழிகளை நீங்களே ஏற்படுத்த முடியும். யோசுவா ஒன்று எட்டின்படியே உங்கள் வழியை நீங்களே வாய்க்கச் செய்ய முடியும். கர்த்தர் உங்களுக்கு, ஐயா, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு அந்த அதிகாரத்தை, அந்த சுதந்திரத்தை, அந்த ஆளுமையை தந்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, தேவ பிள்ளைகளாய் நாங்கள் கூடி இன்று ஆரம்பமாய் இருக்கிற அல்லது இன்று ஆரம்பித்திருக்கிற இந்த அருமையான வள்ளியூர் கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. திருநெல்வேலி மாவட்டத்திலே உள்ள வள்ளியூரிலே நடக்க போகிற நடக்கிற அருமையான சுகமளிக்கும் சுவிசேஷ கூட்டம், திறந்தவெளி மைதானங்களிலே நடந்து வருகிற இந்த கூட்டங்களுக்காக என் அன்பு சகோதர சகோதரிகளோடு நின்று திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த கூட்டங்களிலே ஒரு மகா பெரிய மாற்றம், வெற்றி திருப்புமுனை உண்டாகும்படியாய் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஐயா இன்று ஒரு ஆச்சரியமான அதிசயமான மாற்றம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். அநேக புறஜாதிகளும் வந்து, அநேக தேவ பிள்ளைகளும் வந்து நல்ல வார்த்தைகளை தேவனுடைய சமூகத்தில் இருந்து பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கப்படும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே ரட்சிப்பை, சுகத்தை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. என் நல்ல பிதாவே, ஜெப வேளையிலே, இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையிலே ஐயா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு மகிமையின் ஆண்டாய், ஒரு மன மகிழ்ச்சியின் ஆண்டாய் மாறும்படியாய், என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகத்தின் ஆண்டாய் மாறும்படியாய், அதை மாற்றிக்கொள்ளும்படியாய் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு பேசிய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, இதுவரை அழுகையின் பள்ளத்தாக்கிலே, இதுவரை மரண இருளின் பள்ளத்தாக்கிலே, இதுவரை வெட்கத்திலும் அவமானத்திலும் மூடப்பட்டிருந்த உம்முடைய பிள்ளைகள், இதுவரை தோல்வியிலும் கஷ்டத்திலும் கடனிலும் பல்வேறு நபர்களுடைய நிபச்சொல்லும் குறை சொல்லுதலும் ஐயா ஓ வீண் பொறாமையும் எரிச்சலும் கோபமும் நிறைந்த மக்கள் மத்தியிலே வாழ்ந்து ஓ அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்த உருவ நடந்து கடந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு ஓ லார்ட் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு மனமகிழ்ச்சியின் ஆண்டாய் மாறும்படியாய் ஓ, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரோற்றாய் மாற்றிக்கொள்ளுகிற அனுபவங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளின் வாழ்க்கையிலே நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தடையாய் வருகிற எல்லா சிக்கல் சிரமங்களும் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகும்படியாய், நாங்கள் பலம் கொண்டு திடமனதாய் இருக்கும்படியாய், எங்களுக்குள்ளே ஒரு புதிய அபிஷேகம், புதிய வல்லமை, பரிசுத்த ஆவியின் மகிமை இறங்கட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, நீ சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் எங்கள் வாயை விட்டு பிரியாதபடி எந்த பிரச்சனையிலும், எந்த சிக்கலிலும், எந்த எந்த சிரமங்களிலும், சோதனைகளிலும், எந்த ஓ மோசமான சூழ்நிலைகளிலும் உம்முடைய வார்த்தைகளை தியானித்து அறிக்கையிடுகிற பிள்ளைகளாய், உம்முடைய வார்த்தைகளை ஐயா நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை, கற்பனைகளை, கட்டளைகளை அறிக்கையிட்டு அதை சுதந்திரிக்கிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் எந்த எந்த இடத்திலே இவர்கள் கஷ்டப்பட்டார்களோ, வருத்தப்பட்டார்களோ, வெட்கப்பட்டார்களோ, தோற்று போட்டார்களோ, தோற்று போனார்களோ, கடன் பட்டார்களோ, ஓ லார்ட், ஓ நஷ்டத்திலும் அவமானத்திலும் கஷ்டத்திலும் கடனிலும் அகப்பட்டுக் கொண்டார்களோ, அங்கே இருந்து என் தேவனாகிய கர்த்தர் எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிற ஐயா உம்முடைய நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எல்லா பிரச்சனைகளிலும் என் தேவனாகிய கர்த்தரே போதுமானவராக இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பாதுகாப்பீராக. கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய சமூகத்திலே அதிகாலை வேளையிலும் ஐயா எங்கள் இரவு ஜெப வேளையிலும் நடுஜாம ஜெப வேளையிலும் வந்து காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஒரு தெய்வீக அனுக்கிரகம், தெய்வீக சமாதானம், ஓ தெய்வீக தயவு ஓ பூரணமாய் காணப்படும்படியாய் நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த வருடத்தின் முடிவிலே என் தேவனே, இந்த வருடத்தில் நீர் என்ன என்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்தீரோ ஐயா, இன்னும் இருக்கிற ஓரிரு வாரங்களிலே ஓ லார்ட், ஒரு இரவிலே நீர் ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்ய முடியுமே. இந்த வருடத்தின் இறுதி ஒரு நிச்சயமான வெற்றியை, ஒரு மாற்றமில்லாத ஒரு வெற்றியை, ஓ நம்பியிருந்த காரியங்களிலே ஒரு சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கண்ணீரோடும் கவலைகளோடும் காத்திருக்கிற பிள்ளைகள் ஐயா, இந்த இருபத்தி மூன்றிலும் நடக்கவில்லையே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலும் எனக்கு ஒரு முடிவு இல்லை, ஒரு ஒரு விடிவு இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு மாற்றம் இல்லை என்று நினைக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் தயவாய் நடத்தும்படியாய், கரவலாடுகளை மெதுவாய் நடத்துகிற அன்பின் நேசர் உம்முடைய பிள்ளைகளை அன்பாய் அரவணைத்து அவர்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்ளும்படியாய், வயதான என் அன்பு சகோதரிகளை முதிர் வயதிலும் தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொன்னீங்களே சுவாமி, அப்படியாய் நீர் தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமக்கும்படியாய் என் தெய்வமே உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ இந்த ஃபைலை, இந்த வீடியோவை அநேகருக்கு யூடியூப் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக ஷேர் பண்ணுகிற அநேக தேவ பிள்ளைகள், என் அன்பு சகோதர சகோதரிகளை கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதித்து அவர்களை பெருக பண்ணுவீராக. நிச்சயமாகவே அவர்களை மேன்மைப்படுத்துவீராக. எந்த சிக்கல்கள் சிரமங்களில் இருந்தாலும் அவர்கள் கையின் பிரயாசங்கள், எந்த எந்த விரல்கள் எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுகிறதோ, ஓ லார்ட், அநேகருக்கு அனுப்பி கொடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களாக காணப்படுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த கமெண்ட் செக்ஷன்ல தங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எழுதிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஐயா, இன்று வரப்போகிற இரவிலே வரப்போகிற லைவ் புரோகிராமை, வள்ளியூரிலே நடக்கிற, ஓ நாகர்கோவில் அருகில் உள்ள திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரிலே நடக்க போகிற இந்த மூன்று நாள் லைவ் புரோகிராமையும் பார்க்கிற, அதை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற பிள்ளைகள் ஒவ்வொரு பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய். ஓ வரப்போகிற இருபதாம் தேதியிலே மணிப்பூருக்கு புறப்பட்டு செல்ல இருக்கிற உம்முடைய தாசனாகிய அடியேனுக்காக ஜெபிக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளோடு உம்முடைய நித்திய கிருபை இருக்கும்படியாய் ஐயா, அவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய், நாங்கள் கடந்து செல்லுகிற இந்த மணிப்பூரிலும் மகிமையான பெரிய பெரிய கூட்டங்கள் நடத்தப்படும்படியாய், அதற்கு வேண்டிய ஆயத்த பணிகளை என் தேவனாகிய கர்த்தரே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இதற்காக ஜெபிக்கிற கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் நூறத்தனையான ஆசீர்வாதங்களோடு அவர்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக. கர்த்தருடைய சமாதானமும் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் இவர்கள் தலையின் மேல், உச்சன் தலையின் மேல் இறங்குவதாக. நன்றி செலுத்துகிறோம். எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. அன்பரும் ஆத்தும ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒரு உணர்வோட சொல்லுங்க ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த ஃபார்முலாவை, இந்த தேவ கற்பனையை, கட்டளையை, இந்த நீதியை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது நான் உறுதியாக சொல்ல முடியும், ஓர் ஆயிரம் முறை ஓங்கி சொல்ல முடியும், நீங்கள் தோற்று போவதே இல்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு ஆண்டாய் மாறிவிடும்.